Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய ஹார்வெஸ்ட் இல்லை, குட்டி ஹார்வெஸ்ட் தான். என் என்னோடய உள்ளே வந்து இருக்க கார்டனில் வந்து ஒரு ஒயிட் பிரிஞ்சால் வந்து வந்திருக்குறாங்க. ஸோ அவங்கள கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, நெக்ஸ்ட் வந்து வெளியிலையும் ஒரு பிரிஞ்சால் இருந்தாங்க, அவங்களையும் கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா, நம்ம சீடு மட்டும்தான் போட்டிருக்கோம். அவங்க வர்றதுக்கு இப்போ த்ரீ டு ஃபோர் டேஸ் கிட்ட ஆகும். அதனால் நான் கார்டனில் வந்து எந்த ஒர்க்குமே பண்ணலை. ஸோ அப்படியே தான் இருக்கிறாங்க. இந்த பிரிஞ்சாலில் மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆண்ட்டு ஆண்ட் வந்துகிட்டே இருக்குது, எறும்பு வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னே தெரியல, பட் ஆனால் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் மற்ற சீடெலாம் வந்து சூப்பராக வந்திருக்குறாங்க. பீர்க்கங்காயெல்லாம் போட்டோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நிறையாவே வந்துட்டுருக்காங்க. எங்கெல்லாம் வந்து பீர்க்கங்காய் போட்டோமோ அங்கெல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து கொடி மட்டும் கட்டி விடணும். கட்டி விட்டோம்னா நிறையா பீர்க்கங்காய் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக வந்து ஒரே ஒரு ஒயிட் பிரிஞ்சால் மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. சில்லி கூட ஒன்று ரெண்டு பூ விட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ வந்து இங்கேயும் வந்து பிரிஞ்சால் செடி நிறைய வச்சுருக்கேன், கத்திரிக்காய் செடி. பட் ஆனால் பூ மட்டும்தான் வந்துட்டுருக்காங்க. அந்த ஒயிட் பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூச்சி வந்து நிறைய வந்துட்டுருக்குறாங்க. அதனால தான் வந்து ரொம்ப டிலே ஆகுறாங்க கத்திரிக்காய் வர்றதுக்கே. ஸோ வெளியிலேயும் வந்து ஒரு பிரிஞ்சால் இருக்குது, அவனையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அவன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ப பச்சை கலரில் இருக்கும் இல்லையா அந்த பிரிஞ்சால். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க உண்மையிலேயே. வந்து இது வந்து கடையில் பண்ணோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கலாம். இந்த இதில் வந்து என்னென்னா நிறைய பூ பூக்குறான். பட் ஆனால் அந்த பூவெல்லாம் வந்து கீழே விழுந்துடுறான், எதனாலன்னு தெரில. இந்த செடி இந்த பக்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாலு செடி இருக்குது. பட் ஆனால் ஒன் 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 பை ஒன்னாக தான் கொடுக்குறான் கத்திரிக்காய். என்னென்னு தெரில. சரி பார்க்கலாம், கிடச்ச வரைக்கும் நம்மளுக்கு என்ன ஆர்கானிக்காக கிடைக்கிற எந்த பொருளுமே வந்து ஹாப்பினஸ் தானே. ஸோ அதனால் வந்து அதை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்கிறது இல்லை. எவ்வளோ கிடைக்குதோ அந்தளவுக்கு கிடைச்சாவே போதும், நம்மளுக்கு டெய்லி வந்து யூசேஜ் இருக்கிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நிறைய வந்து பச்சை மிளகா வந்து பூ விட்டுருக்கான். காய் காய்ப்பா இது சீசன் தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நிறையாவே காய் வரலாம். ஆனால் பச்சை மிளகா வெளியில் இருக்க பச்சை மிளகா வந்து சூப்பராக வந்துட்டுருக்கான். உள்ளே கூட அவ்வளோவா இதாகலை, வெளியில் வந்துட்டுருக்கான். இங்கேயும் ஒரு பீர்க்கங்காய் போட்டோம், சீடு போட்டேன், அதுவும் வந்துட்டுருக்குறான். பட் ஆனால் எல்லாம் வர்றாங்க. எவன் ஃபைனலாக வந்து காய் காய்ச்சி நம்மளுக்கு தருவான்னு தெரியல. இவன் வந்து கடுகு கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அவன் நினைக்கிறேன். அவனா இல்லை வந்து வேறு ஏதாவது சீடு போட்டு வந்துட்டுருக்கானான்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே தெரியும். ஏன்னா நம்ம எந்த இடத்துல என்ன சீடு போடுறேன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ போட்டு வச்சுருக்கோம், எவன் வர்றானோ வரட்டும் அப்படின்ற மாதிரி ஆகிட்டுருக்குது. ஆனால் இது கடுகு கீரைன்னு தான் நினைக்கிறேன்.
ரேடிஷாக ரேடிஷ் கூட போட்டேன், பட்டு ரேடிஷாக என்னென்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த அந்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் வச்சு சூப்பராக வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். அந்த லீஃப் வந்து இப்போ தான் வந்து வந்துட்டுருக்காங்க, க்ரீனிஷ் ஆகிட்டுருக்குது. ஸோ இன்றைக்கான என்னோடய ஹார்வெஸ்ட்டில் வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. ஒரு பச்சை கத்திரிக்காய், ஒரு ஒயிட் கத்திரிக்காய். ஸோ இவங்க தான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டாக கிடச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டில் வந்து சீட்ஸ் வந்து எப்படி அப்டேட் ஆகுது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Until then bye, take care, see you. முக்கியமாக என்னோடய சேனலை வந்து பெல் ஐக்கானை வந்து கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.